இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
உண்மையான அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் மகிழ்வுறும். திருத்துவ பவுல் கொரிந்தியருக்கு முதல் கடிதம் அதிகாரம் 13 இறை வார்த்தை 6. இறை இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஒரு கிராமத்திலே தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனை நீண்ட நாட்களாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பிரச்சனைக்கு எப்படியாவது முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக பக்கத்து ஊரில் இருந்த ஒரு கிறிஸ்துவாக இருந்த கடவுள் மீது பக்தியும் ஒழுக்கமும் நியாயத்துக்கு பேர் போன சென்று அவரை சந்தித்து அவருடைய ஊருக்கு நியாயம் தீர்த்து வைக்க அழைத்தார்கள். அவர் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தால் கூட அவர் நீதிக்கு நியாயத்துக்கும் கட்டுப்பட்டு நடந்தவர் இருந்தார். அந்த ஊருக்கு சென்ற பொழுது அந்த ஊருடைய தொடக்கத்திலேயே அங்கே கூடியிருந்த இளைஞர்கள், எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், எங்கள் ஊருக்கு நீ நியாயம் கொடுக்க வந்து விட்டீர் என்று சொல்லி அவரை கேவலமாக பேசினார்கள். ஏன் அடித்தும் கூட விட்டார்கள். ஆனால் இவர் அதெல்லாம் பொறுத்து கொள்ளவில்லை. ஊருக்கு சென்றார், மக்களுடைய குறைகளை கேட்டார், முறைகளை கேட்டார், அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கிவிட்டு வந்துவிட்டார். ஒரு வாரம் சென்ற பிறகு அவரை தாக்கிய இளைஞர் அவரை தேடி வந்து அவருடைய மன்னிப்பு கேட்டார், மனம் மாறினார். அதன் பிறகு அந்த ஊருக்கு அவர் எவ்வாறு ஒரு உண்மையான நேர்மையை கடைபிடித்து அன்பை கடைபிடித்து வாழ முடியும் என்று மற்ற மக்கள் போற்றுகின்ற அளவுக்கு அவர் நல்ல ஒரு மனிதராக தன் வாழ்நாள் முழுமையே வாழ்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் வாசிக்கிட்ட நற்செய்தியானது நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான அன்பை வாழ்வாக்க அழைப்பு கொடுக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே அன்பிற்கு ஏங்காத உயிர்களே கிடையாது. அதிலும் மனிதராகிய நாம் கை குழந்தை முதல் வயதான வரை உண்மையான அன்பிற்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். உண்மையான அன்பு எங்கே கிடைக்கும், அல்லது என்ன விலைக்கு கிடைக்கும், என்ன விலை கொடுத்தாவது வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் உண்மை அன்பிலே சுயநலம் இல்லை. உண்மை அன்பு எல்லோரையும் உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும். உண்மையான அன்பு எல்லோரையும் அந்த அவர் குறை நிறைகளோடு ஏற்றுக்கொள்ளும். உண்மையான அன்பு மற்றவர் தவறு செய்கிற பொழுது திருத்த வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு பக்குவமாக எடுத்து சொல்ல முடியுமோ எடுத்து சொல்லி அவரை திருத்துவதில் தான் அது அக்கறை காட்டுமே தவிர திருத்துகிற என்ற பெயரிலே குத்தி காட்டுவதோ குட்டி காட்டுவதாக இருக்காது. ஆம் பிரியமானவர்களே, இதற்கு உதாரணமாக தான் இவைகளை நான் எவ்வாறு வாழ்வாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு உதாரணமாக இந்த முதல் வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இயேசுவின் காலத்திலே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற நிலையில்தான் சமுதாயத்தில் செய்யப்பட்ட பிரச்சனைகளும் இழிவுகளும் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப்பட்டன. குற்றத்திற்கேற்ற தண்டனை வழங்கப்பட்டதால் சமுதாயத்திலே நாளுக்கு நாள் பிரச்சனைகள் வளராமல் தடுத்தது. ஆனால் இத்தகைய நீதியை இயேசு ஒத்துக்கொள்ளவில்லை. மாறாக மூன்று உதாரணங்கள் வழியாக தன்னுடைய சீடர்கள் தன்னிடமிருந்து அனுபவித்த அந்த உண்மையான அன்பு வழியாக இன்னும் ஒரு படி மேலே சென்று இந்த சமுதாயத்திலே அந்த எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு இகழ்வான காரியம் நடக்காமல் அதனை முழுமையாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசு இந்த நற்செய்தியை பயன்படுத்திய மூன்று உதாரணங்கள். முதலாவது, வலது கன்னத்தை அறைப்பவருக்கு இடது கன்னத்தை திருப்பி கொடுப்பது. இரண்டாவது, யாராவது அங்கே எடுத்துக்கொள்ள முயற்சித்தால் அவருடைய மேலாடையும் கொடுப்பது. மூன்றாவது, யாராவது ஒரு கல் தூரம் செல்ல வற்புறுத்தினால் இரண்டு கல் தூரம் நடந்து சென்று அவர் உதவி செய்வது. இந்த மூன்று உதாரணங்களும் எதை நம்ம சுட்டிக்காட்டுகிறது என்றால், பழிக்கு பழி வாங்காமல் நன்மை செய்த வழியாக அந்த வன்முறையுடைய தன்மையை குறைப்பது, வன்முறையுடைய அந்த எண்ணிக்கையை குறைப்பது. இயேசுவை பொறுத்தளவில் சமூக மாற்றம் என்பது பழிக்கு பழி வாங்குவது அல்ல, மாறாக பழிக்கு அல்லது வன்முறைக்கு பதிலாக தீமைக்கு பதிலாக நன்மை செய்வதில் தான் அடங்கியிருக்கிறது. இன்னும் ஒரு படி இறை வார்த்தையை ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால், உற்று பார்த்தோம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே யூதர்களை பொறுத்தளவில் ஒரு யூதர் மற்ற யூதர் அன்பு செய்வது தான் பிறர் அன்பு என்று வரைமுறையாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர் கற்றுக் கொடுக்கிறார், நீங்கள் இதனை தாண்டி எல்லா மக்களையும் எந்த ஒரு சுய விருப்பு வெறுப்புக்கும் இடம் கொடாமல், எந்த ஒரு சுயநலத்துக்கும் இடம் கொடாமல், உங்களுடைய முழு மனதோடு அவர் எவ்வளவுதான் உங்களை எதிராக பேசினாலும் செயல்பட்டாலும் அவர்களுக்கு என்னிடமிருந்து நீங்கள் அனுபவித்த அந்த உண்மையான அன்பை உங்களுடைய செயல் வழியாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அழைப்பு கொடுக்கின்றார். அப்படி பார்க்கிற பொழுது அவர் கற்றுக் கொடுத்த அந்த அப்போஸ்தலர்கள் தங்கள் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்த பிறகு பரிசனை பெற்ற பிறகு சென்ற இடம் எல்லாம் அந்த உண்மையான அன்பை பறைசாற்றினார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவர் சென்ற இடங்களிலே அவர்களுக்கு எவ்வளவு வன்முறைகள், எவ்வளவு தாக்குதல்கள், எவ்வளவு பாடுகளை அனுபவித்தாலும் கூட அவர்கள் அந்த உண்மை அன்பை மற்றவர்கள் பறைசாற்றலாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக பார்க்கிற போது இன்றைய முதல் வாசகம் அதுக்கு தகுந்த உதாரணமாக இருக்கிறது. திருத்தூதர் பவுல் தன்னுடைய பணி வாழ்விலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அனுபவித்த அந்த உண்மையான அன்பை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்கிற பொழுது எவ்வளவோ பாடுகள் அனுபவித்தார். அந்த பாடுகளை பார்க்கிற பொழுது அவர் சொல்கிறார், நான் பல இன்னல்களை பல அவமானங்களை சந்தித்தாலும் கூட அந்த அன்பு தான் நிச்சயமாக நல்ல சமுதாயத்தை கட்டி எழுப்ப முடியும் என்பதை உணர்ந்தபடினாலே அவர் தன்னுடைய பணி வாழ்விலே சிறிதும் தோல்வியுறாமல் அவர் தொடர்ந்து மக்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றினார்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த உண்மையான அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே நிச்சயமாக மகிழ்ச்சி இருக்கிறது. உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறதோ அங்கே நிச்சயமாக நிம்மதி இருக்கும். அந்த உண்மையான அன்பு தான் நாம் விரும்புகின்ற அமைதியும் நிம்மதியும் நிறைந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும். அந்த உண்மையான அன்பில்தான் நாம் உண்மையான நீதி, நேர்மை, சமத்துவம், சகோதரம் நிறைந்த சமுதாயத்தை கட்டி எழுப்பதற்கு வழிவகுக்குமே தவிர மற்ற வன்முறையோ அல்லது குற்றத்திற்கு தண்டனையோ ஒருபோதும் நல்ல ஒரு அமைதி நிறைந்த நீதி நிறைந்த சமுதாயத்திற்கு வழிவகுக்காது. ஏனென்றால் ஒருவேளை அந்த குறிப்பிட்ட சட்டம் நடைமுறை இருக்கிறபடினாலே அது செய்யப்படுகின்ற தண்டனைகள் அல்லது செய்யப்படுகிற குற்றங்கள் ஒருவேளை வெளிச்சத்துக்கு வராமல் இருக்கலாம், அல்லது பயத்தின் காரணமாக அந்த சட்டங்கள், அந்த குறைகள் அல்லது அந்த வன்முறைகள் செய்யப்படாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சட்டம் தான் எடுக்க மீண்டும் பெற்றுக்கொள்ளப்படுகிற பொழுது அல்லது அந்த சட்டத்தை கண்ணுக்கருத்துமாக செயல்படுத்துகிற அந்த அதிகாரி அந்த இடத்தை விட்டு போகிற பொழுது மீண்டுமாக அந்த வன்முறைகள் தலையெடுத்து தூக்கும் அல்லது தலைவிரித்தாடும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் பார்க்கிற பொழுது நாம் உண்மையாக நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மையான அன்பை காட்டி வளர்க்கிற பொழுது நாம் வயதான காலத்திலே அவர்களும் அதே அன்பை நம்மை காட்டி நம்மை பராமரிப்பார்கள். ஒருவேளை நம்முடைய இன்றைக்கு அவர்கள் நம்முடைய வயதுக்கு குறைவாக இருக்கிறபடினாலே அவர்களை நாம் அடக்கி ஆளுகிற பொழுது நாளைக்கு அவர்கள் தன்னுடைய அந்த உண்மையான அன்பை உணராதபடினாலே அந்த உண்மையான அன்புக்கு எதிராக செயல்படுகிற இருக்கிறார்கள். இன்றைக்கு பல நபர்களுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் அதிகமான குற்றங்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை புரட்டி பார்க்கிற பொழுது நாம் அறிந்து கொள்கிற ஒரு ஆழமான உண்மை என்ன பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் உண்மையான அன்பை சுவைப்பதற்கு அல்லது அனுபவிப்பதற்கு அவர் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த உண்மையான அன்பை அவர்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அவர்கள் மனமாற்றம் அடைந்து வருகிறார்கள். நம் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய திருத்தந்தை ஒருவரை ஒருவர் துப்பாக்கியால் சுட்டார். அவர் சுட்ட பிறகு அவரை மன்னித்து அவரை சந்தித்து அவர் பேசிய பொழுது அவர் எந்த அளவுக்கு மனமாற்றம் மாறினார் என்று. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நாமும் கூட ஜெபிப்போம். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய நாமும் கூட ஏதோ சிறு சிறு விதத்திலோ அல்லது பெரிய பெரிய விஷயங்களிலோ காரியங்களிலோ நாமும் கூட அப்படிப்பட்ட வன்முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அதை மற்றவர்களுக்கு பாதிப்பு அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்த விடாமல் இருக்கலாம். ஆகவே இந்த நாள் ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தினாலே உம்முடைய வந்து நாங்கள் உண்மையான அன்பை சுவைப்பின் வழியாக அனுபவிப்பின் வழியாக அந்த அன்பை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் பிரதிபலிப்புகளாய் இருக்க வாழ அருள் தாங்க என்று சொல்லி இந்த திருப்ப தொடர்ந்து மன்றாடுவோம்.